இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலில் சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் அதிகபட்ச சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சென்னைக்கு அருகில் அமைந்துள்ள மகேந்திர சிட்டியில் இயங்கி வரும் ஜெட்எஃப் குரூப்ஸ்க்கு தான் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்மளால முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு என்ன படிச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஆயிரம் ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவே diploma, I T I, U G degree முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தைந்து ரூபா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவர்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா மந்த்லி இருக்கும். இதுவே நீங்கள் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து ரூபா சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. பேருந்து வசதிகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செங்கல்பட், மேல்மருவத்தூர், மறைமலை நகர் போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நேப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங்க்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நம்மளுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.